தேசிய அளவிலான குவான் கி டோ போட்டி சாதனை புரிந்த மாணவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை. தேசிய அளவிலான குவான் கி டோ சாம்பியன்ஷிப் போட்டியின் பதக்கங்களை வென்ற கோவை மாணவர்கள் வரவிருக்கும் உலக அளவிலான போட்டிகளுக்கு செல்வதற்கு தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வாரணாசியில் கடந்த ஒன்பதாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை தேசிய அளவிலான ஐந்தாவது குவான் கி டோ சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் இருபது மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டிலிருந்து இருபது ஐந்து மாணவர்களும், அதில் கோவை மாவட்டத்திலிருந்து மட்டும் ஏழு மாணவர்கள் கலந்து கொண்டு மொத்தம் இருபது தங்கம், வெள்ளி, வெண்கலப் பதக்கங்கள் ஆகியவற்றை வென்று சாதனை படைத்துள்ளனர். அதில் இரண்டு பேர் கோவை அரசு பள்ளி மாணவர்கள் ஆவர். மேலும் வெற்றி பெற்று பதக்கங்களை வென்ற மாணவர்கள் மொரோக்கோவில் நடைபெற்ற ஏப்ரல் மாதம் உலகளவில் நடைபெறவுள்ள போட்டிகளில் பங்கேற்க உள்ளார்கள். பதக்கங்களை வென்று திரும்பிய கோவை மாணவர்களுக்கும் பயிற்சியாளர்கள் அமிர்தராஜிற்கும் ரயில் நிலையத்தில் அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதுகுறித்து பேசிய அரசு பள்ளி மாணவி இன்ஷிகா, தாங்கள் மொரோக்கோ செல்வதற்கு தமிழக அரசு உதவி புரிய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்.
வணக்கம் சார், என் பேர் அமிர்த்ராஜ். ஆஹ் கோவை மாவட்ட சேன் அகாடமி ஆஃப் மார்ஷல் ஆர்ட்ஸோட தலைமை பயிற்சியாளர். நம்ம இப்போ நம்ம மாணவர்கள் வந்துட்டு ஆஹ் ஆஹ் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதி உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் வாரணாசியில் நடைபெற்ற ஐந்தாவது தேசிய அளவிலான குவாங்கிடோ போட்டிக்கு தகுதி பெற்று நம்மளோட குழந்தைங்க வந்துட்டு திறமையை வெளிக்காட்டியிருக்காங்க. அதில் வந்துட்டு நம்ம தமிழக சார்பாக இருபத்தைந்து மாணவர்கள் வந்துட்டு கலந்து கொண்டிருக்காங்க. நம்மளோட கோவை மாவட்ட சார்பாக ஏழு மாணவர்கள் வந்துட்டு கலந்து கொண்டு பதக்கங்களை வென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட அஹ், கோவை மாவட்ட மா- மாணவர்கள் வந்துட்டு இருபத்தோரு கேட்டகரி, இருபத்தோரு ஈவெண்ட் விளையாண்டு இருபது மெடல்கள் இது பண்ணியிருக்காங்க. அஹ், அதுல வந்துட்டு ஏழு கோல்டு மெடல், ஐந்து சில்வர் மெடல், எட்டு பிரான்ஸ் மெடல், இது அஹ், இத்தனை மெடலை வந்துட்டு பதக்கங்களை பெற்று அது ம- அஹ், கடந்த வருகின்ற ஏப்ரல் மாதம் அஹ், மொராக்கோல நடக்க இருக்க உள்ள உலக அளவிலான குவாங்கிடோ போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காங்க. இதுல நம்ம இதுல அரசு பள்ளி மாணவர்களும் இதுல இருக்கிறாங்க. அஹ் சித்தாப்பூர் கேர்ள்ஸ் ஸ்கூலும் பாப்பநாயக்கன்பாளையம் கேர்ள்ஸ் ஸ்கூல், அது போல தனியார் பள்ளி, கல்லூரிகள் இதுல இருந்து அனைத்து மாணவர்களும் நம்மளோட இதுல வந்துட்டு விளையாண்டுருக்காங்க.
வணக்கம், என்னோட பேர் வந்து இன்சிகா. நான் வந்து பாப்பநாயக்கன்பாளையம் ஸ்கூலில் படிக்கிறேன். அஹ் நான் வந்து கடந்த ஐந்து வருடமாக சேன் அகாடமி ஆஃப் மார்ஷல் ஆர்ட்ஸில் பயிற்சி பெற்றிருக்கேன். நைன்த், டென்த், லெவன்த்தில் நடந்த நேஷ்னல் நேஷ்னல் குவாங்கிடோ சாம்பியன்ஷிப்பில் வின் பண்ணி ஏப்ரல் ஏப்ரல் மந்த் நடக்க இருக்கிற மொராக்கோவில் நடக்க இருக்கிற வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்க்கு செலக்ட் ஆகியிருக்கேன். ஸோ நாங்கள் போகிறதுக்காக தமிழக அஹ், தமிழக அரசும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் ம- மு க ஸ்டாலின் அவர்களும் எனக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
என்ன ஹெல்ப் பண்ணி?
ஸோ அங்கே போகிறதுக்காக உதவித்தொகை அந்த மாதிரி எ- அவங்களால என்ன முடியுமோ, அஹ், எங்களுக்கு என்ன முடியுமோ அதை பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் சார்.